வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுகிறேன். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம ஆயுள் தொடர்பாக இருக்கக்கூடிய ஜோதிட விதிகளையும் ஆயுளை எப்படி நிர்ணயம் செய்வது, எவ்வாறு ஒருவருக்கு ஆயுள் தோஷங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி ஒன் பை ஒன்னாக ஒரு தொடர்ச்சியாக ஒரு சீரீஸாக ஒவ்வொரு வீடியோவாக பார்த்துக்கிட்டே வர்றோம். போன வீடியோவில் ஏகதேசமாக ஒரு ஜாதகரின் ஆயுள் எவ்வாறு இருக்கும், அந்த ஜாதகர் வந்து அற்ப ஆயுளில் பிறந்தவரா, மத்தியம ஆயுளில் பிறந்தவரா, பூரண ஆயுளில் பிறந்தவரா, இல்லை பரம ஆயுளில் பிறந்த ஜாதகரா அப்படிங்கிறத எவ்வாறு கணிக்கணும் அப்படிங்கிறத லக்னம், லக்னாதிபதி, எட்டாம் அதிபதி சனியை கொண்டு எவ்வாறு நிர்ணயம் செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத பத்தி விரிவாக பார்த்தோம். அதற்கு அடுத்தாப்புல அந்த ஜாதகர் அற்ப ஆயுள, மத்தியம ஆயுள, பூரண ஆயுள பிறந்திருந்தா எந்த தசாபுத்தியில அந்த ஜாதகருக்கு மாரகம் தரும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல பார்க்க போகின்றோம். முதல்ல மாரக வீடு எந்தெந்த லக்னங்களுக்கு எதெல்லாம் மாரக வீடு அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும். சர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் வீடும் ஏழாம் வீடும் மாரக வீடாக வரும். ஸ்திர லக்னத்திற்கு மூன்றாம் வீடும் எட்டாம் வீடும் மாரக வீடாக வருகின்றது. உபய லக்னத்திற்கு ஏழாம் வீடும் பதினோராம் வீடும் மாரக வீடாக வருகின்றது. இதுல ஏன் வந்து உங்களுக்கு மூன்று எட்டு தொடர்பு கொள்ளுது அப்படின்னா, எட்டாம் வீட்டுக்கு எட்டாம் வீடு மூன்றாம் வீடாகும். ஆக இந்த எட்டாம் வீட்டுக்கும் மூன்றாம் வீட்டுக்கும் இருக்கக்கூடிய விரயஸ்தானங்கள் எது? ரெண்டாம் வீடும் ஏழாம் வீடும். அதனாலதான் இங்க ரெண்டு ஏழு மாரகஸ்தானமாக வருகின்றது. ஸ்திர லக்னத்துக்கு மூணு எட்டு மாரகஸ்தானமாக வருகின்றது. இதுல பாத்தீங்கன்னா ஏழாம் வீட்டை விட மிக முக்கியமான மாரகஸ்தானம் என்பது இரண்டாம் வீடே ஆகும். ஏன்னு கேட்டீங்கன்னா இரண்டாம் வீடு என்பது எட்டாம் வீட்டிற்கு நேர் சமசப்தம வீடாக வருகிறது. ஆக ஏழாம் வீட்டை விட இரண்டாம் வீடு மாரக வீடாக வருகின்றது. இரண்டு ஏழு, அதாவது என்னதான் ஸ்திர லக்னத்துக்கு மூணு எட்டு, உபய லக்னத்துக்கு ஏழு பதினொன்று மாரக வீடு என்று கணித்தாலும் கூட உங்களுக்கு பொது மாரக ஸ்தானாதிபதிகளாகிய இரண்டு ஏழு என்பது உபய லக்னத்திற்கும் ஸ்திர லக்னத்திற்கும் கன்சிடர் பண்ணி தான் பார்க்க வேண்டும். அதாவது எப்பொழுதுமே நம்ம காலபுருஷனுக்கு எதெல்லாம் அப்ளிகபிள் பண்றோமோ அதை நமக்கும் அப்ளிகபிள் பண்ணணும் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். சர லக்கணமே உங்களுக்கு காலபுருஷனுடைய சரலக்கணம் காலபுருஷனுக்கும் சரலக்கணமாக வர்றதுனால அங்க ரெண்டு ஏழு என்பது சரலக்கணங்களுக்கு ஈக்குவலாக வந்து விடுகிறது. ஆனா ஸ்திர லக்கணங்களுக்கு மூன்று எட்டும் உபய லக்கணத்துக்கு ஏழு பதினொன்று மாரக வீடாக வருகின்றது. அதோடு சேர்த்து காலபுருஷனின் மாரக வீடாக வரக்கூடிய ரெண்டு ஏழையும் சேர்த்து தான் நம்ம ஒரு மாரக ஸ்தானத்தை கணக்கீடு செய்து கொள்ள வேண்டும். சரி, எந்தெந்த தசா காலங்கள்ல எந்தெந்த தசாபுத்தி காலங்கள்ல ஒருவருக்கு மாரக தோஷம் ஏற்படும் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, முதல்ல மாரகாதிபதி தசாபுத்திகள்ல அல்லது மாரக ஸ்தானத்தில் நிற்கக்கூடிய கிரகங்களின் தசாபுத்தியில, அதற்கடுத்து பாதகாதிபதிகளாகிய சர லக்கணத்திற்கு பதினொன்றாம் அதிபதி, சிர லக்கணத்திற்கு ஒன்பதாம் அதிபதி, உபய லக்கணத்திற்கு ஏழாம் அதிபதி ஆக இவ்வாறு வரக்கூடிய பாதகாதிபதி தசாபுத்திகள்ல அல்லது பாதக ஸ்தானத்தில் நிற்கக்கூடிய கிரக தசாபுத்திகள்ல, அதற்கடுத்தாப்புல எட்டாம் அதிபதியின் தசாபுத்தியில அல்லது எட்டாம் இடத்தில் நிற்கக்கூடிய கிரகத்தின் தசாபுத்தியில, அதுக்கடுத்தாப்புல விரையாதிபதிகளின் தசாபுத்தியில நமக்கு உங்களுக்கு மாரகம் ஏற்படுவதற்கான மாரக தோஷம் ஏற்படுவதற்கான அமைப்புகளை உண்டு பண்ணி தரும். ஏன் இங்கே விரையாதிபதியை நம்ம எடுக்கிறோம்னு சொன்னா, லக்னத்திற்கு விரய பாவகம். லக்னம் என்பது உயிரை குறிக்கக்கூடியது. உயிர் லக்னத்தின் வழியாக உள்ளே வந்து பன்னிரெண்டாம் பாவகத்தின் வழியாக தான் வெளியேறும். எதற்கடுத்து எந்த ஒரு விஷயத்திற்கும் மாரக விரயஸ்தானம் எதுன்னு எடுத்தீங்கன்னா அந்த பாவகத்திற்கு பன்னிரெண்டாம் பாவகமே விரயஸ்தானமாக வரும். ஆக லக்னத்துக்கு விரயஸ்தானம் எது? பன்னிரெண்டாம் பாவகம். ஆக விரயாதிபதி பன்னிரெண்டாம் அதிபதியின் நிலையும் பன்னிரெண்டாம் அதிபதியின் தசாபுத்தியிலையும் ஒருவருக்கு மாரகம் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளை உண்டு பண்ணி தரும். இங்க இன்னொரு விஷயத்தை முக்கியமாக இங்க நோட் பண்ணணும். நான் ஏற்கனவே மேல சொன்னதுல மாரகாதிபதி அல்லது மாரக ஸ்தானத்தில் நின்ற கிரகம், பாதகாதிபதி அல்லது பாதக ஸ்தானத்தில் நின்ற கிரகம், எட்டாம் அதிபதி அல்லது எட்டாம் இடத்தில் நின்ற கிரகம், அதே போல விரையாதிபதி அல்லது விரயஸ்தானத்தில் நின்ற கிரகம்னு மேல சொல்லிக்கிட்டே வந்தோம். இதுல ஏன் அப்படி சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, மாரகாதிபதிகளை விட மாரக ஸ்தானத்தில் நிற்கக்கூடிய கிரகங்களுக்கு வலு அதிகம், பாதகாதிபதிகளை விட பாதக ஸ்தானத்தில் நிற்கக்கூடிய கிரகங்களுக்கு வலு அதிகம். ஆக அந்த பாவகாதிபதிகளை விட அந்த பாவகத்தில் துர்ஸ்தானத்தில் நிற்கக்கூடிய பாவ கிரகங்களுக்கு வலு அதிகமாக இருக்கும். அந்த துர்ஸ்தான வேலையை அந்த அந்த கிரகங்களை செய்துவிடக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். இந்த காம்பினேஷன்ல வரக்கூடிய அமைப்புல தான் ஒருவருக்கு மாரகம் வருவதற்கான வாய்ப்புகளை உண்டு பண்ணி தரும். அதனால இந்த காம்பினேஷன்ல வந்தாலே மாரகமா சார், அப்படி எடுத்துக்கலாமா சார் அப்படின்னா அப்படி எடுத்துக்கொள்ளக்கூடாது. மாரகம் அல்லது மாரகத்திற்கு ஒப்பான கண்டம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். சப்போஸ் நீண்ட ஆயுள் அல்லது பரம ஆயுள் ஜாதகத்துல உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு வயசுல இந்த மாதிரி இருக்கக்கூடிய தசாபுத்தி வருது, அதாவது நீண்ட ஆயுள் பரம ஆயுள்னா நமக்கு எழுபது எண்பது வயசு கிட்டத்தட்ட வருதுன்னா, அந்த சமயத்துல நமக்கு அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜாதகத்துல ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுல இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஆறாம் அதிபதி தசை எட்டாம் அதிபதி புத்தி இல்ல விரையாதிபதி மாரகாதிபதி சம்பந்தப்பட்ட ஒரு தசாபுத்தி வருதுன்னு சொன்னா அந்த சமயத்துல ஜாதகருக்கு ஒரு பெரிய கண்டத்தை ஏற்படுத்தி அந்த உயிர்கண்டத்தை தராம ஒரு பெரிய லெவலில் ஒரு ஆப்ரேஷனு இல்லை ஒரு சர்ஜரி இல்லை விபத்தையில கொடுத்து ஆயுள் கண்டத்தை ஏற்படுத்தாமல் விட்டுவிடும். தசாபுத்தியோடு சேர்த்து கோச்சாரத்திற்கும் மிக முக்கியமான பலம் உண்டு. ஆக அந்த பலத்தையும் நாம கணக்கில் கொள்ள வேண்டும். அதாவது நமக்கு அதனால முன்னாடியே நம்ம ஆயுளை பார்த்து வச்சுக்கிட்டோம். அந்த ஆயுளை நம்ம கணித்து வைத்துக்கொண்டு அதற்கடுத்தாப்புல இந்த மாதிரி இருக்கக்கூடிய மாரக பாதக அஷ்டமாதிபதி விரையாதிபதி தசையெல்லாம் எப்பொழுது வருது, இது போக இன்னும் கண்டிஷன் நிறைய இருக்கு, அதையும் பார்ப்போம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய மாரக தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய தசாபுத்திகள்லாம் எப்போ வருதோ அந்த சமயத்துலதான் மாரகத்தை ஏற்படுத்தும். அதுக்கு முந்தி இருக்கக்கூடிய சமயங்கள்ல இதே போல தசாபுத்தி வந்தாலும் கூட ஒரு பெரிய அளவுல ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டு ஒரு துன்பத்தை கொடுத்து விட்டு ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு இந்த மாதிரி ஆப்ரேஷன் தான் வரணும்னு கூட கிடையாதுங்க. ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மனைவி மக்கள் மேல ரொம்ப பிரியம் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி மனைவி மக்கள் மேல ரொம்ப பிரியம் வைத்திருக்கக்கூடிய அவருடைய வாழ்க்கையில அந்த மனைவி வந்து அவரை வேண்டாம்னு சொல்லி டைவர்ஸ் வாங்கிட்டு போனால் கூட இந்த மாதிரி கடுமையான கண்டம் அவருக்கு ஏற்படுவதற்கான சமயத்துல தான் அது போல ஏற்படும். அது கடுமையான துன்பமாக இருக்கும். அவருக்கு அந்த சமயத்துல என்ன தோணும்னு சொன்னா, நமக்கு உயிரே போயிருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி குழந்தை புண்டாட்டி பிள்ளைகளை விட்டு நம்மளால தனியா இருக்க முடியலையே அப்படிங்கிற மாதிரியான கடுமையான துன்பத்தை அவர் மனது துன்பப்படும். ஆக அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு கடுமையான கெடுபலனாகும். அப்படிப்பட்ட சமயமும் கூட வருவது உண்டு. ஆக இந்த மாரகாதி இந்த மாதிரி துஸ்தானாதிபதிகளோட தசாபுத்திகள் அமைப்புல வரும் பொழுது மாரகம் அல்லது மாரகத்திற்கு கடுமையான துன்பம் ஏற்படும். ஆக இந்த மாதிரி உடம்பு சரியில்லாம போகணும், இல்லை ஆப்ரேஷன் சர்ஜரி விபத்து அப்படிங்கிறது கூட இல்லை, மனதளவுல கடுமையான துன்பத்தை ஏற்ப ஒரு அப்பா மேல ரொம்ப பிரியம் வச்சிருக்காங்க, இல்லை அம்மா மேல கடுமை ரொம்ப பிரியம் வச்சிருக்காங்க, ரொம்ப உயிரே வச்சிருக்காங்க. அந்த மாதிரி சமயத்துல அம்மா தவறி விட்டால் அந்த ஜாதகருக்கு எவ்வளவு மன மனசு சுமையாக இருக்கும், மன கஷ்டமாக இருக்கும். அதுபோல துன்பங்களையும் தரக்கூடிய அமைப்புகள் உண்டு.
ஏன்னா எல்லா ஜாதகத்திலையுமே எல்லா விதிகளும் செல்லுபடியாகாது, விதி விலக்குகள் நிறைய உள்ளன. ஆக இது போல சமயத்துலலாம் இது போல இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு பண்ணி தரும். சரி, எப்பொழுதுமே தசாபுத்தியோடு சேர்த்து கோச்சாரமும் மிக முக்கியமானதாகும். கோச்சாரத்துல வரக்கூடிய கிரக நிலையிலே எந்த விஷயத்தையும் நமது ஜாதக கட்டத்துல உள்ள யோகமாக இருந்தாலும் சரி அவயோகமாக இருந்தாலும் சரி எக்ஸிக்யூட் பண்ணும், இம்ப்ளிமெண்ட் பண்ணும், ட்ரிகர் செய்யும். ஆக உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்ப தற்கொலைக்கு செய்ய தூண்டுவதற்கான பலன்கள் வரும் பொழுது கோச்சாரமே மிக முக்கியமாக பங்கு வகிக்கும். ஆக அந்த ஜாதகரை தற்கொலைக்கு தூண்ட போகுதுன்னு சொன்னா அந்த கோச்சாரத்துல வரக்கூடிய அந்த கிரக நிலையில அந்த ஜாதகரை தூண்டிவிடும், ட்ரிகர் செய்யும். ஆக தசாபுத்தியில எந்த பலன்கள் தர வேண்டிய அமைப்புகள் இருந்தாலும் கோச்சாரத்துல வரக்கூடிய கிரகங்களுடைய அந்த இணைவு, பார்வை, சேர்க்கை வரும் பொழுதுதான் அந்த ஜாதகத்தில் கிடைக்கக்கூடிய யோக பலனாக இருந்தாலும் சரி அவயோக பலனாக இருந்தாலும் சரி கோச்சாரத்துல வரக்கூடிய கிரகங்களின் தூண்டுதலினால தான் அந்த ஜாதகருக்கு அது கிடைக்கும். இது மாரகத்துக்கு மட்டும் கிடையாது, நல்ல விஷயங்களுக்கும் கூட இதே போலத்தான் அந்த ஜாதகருக்கு அந்த கோச்சாரத்துல வரக்கூடிய கிரகங்கள் செயல்படுத்தும். இதை பின்னாடி வரக்கூடிய அமைப்புல கோச்சாரம் தசாபுத்தியும் வச்சு எப்படி பலன் எடுக்கிறதுங்கிறத விரிவாக ஒரு நாலஞ்சு வீடியோவாக போடுவோம். இந்த முடிஞ்சதுக்கு அப்புறம் பின்னொரு பகுதியில பார்ப்போம். ஆக கோச்சாரத்துல பாத்தீங்கன்னா லக்னாதிபதி வலு இழந்திருப்பாரு. அவர் நீசமாகவோ அஸ்தமனமாகவோ கிரகணமாகவோ அல்லது சனி செவ்வாய் போன்ற பாப கிரகங்களுடைய சேர்க்கை பெற்றிருப்பாரு. அப்படி இல்லைன்னு சொன்னா எட்டாம் அதிபதி வலு இழந்திருப்பாரு. ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆள் வலு இழந்திருப்பாங்க. அதே போல மாரகாதிபதிகளை விட மாரக ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அந்த இடத்துல வலுவாக இருக்கும். மாரகாதிபதிகளை அந்த செயல்படுத்துறாங்கன்னு சொன்னா அவர்கள் வலுவாக இருப்பார்கள். அல்ல மாரக ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து செயல்படுத்துறாங்கன்னு சொன்னா அவர்கள் கோச்சாரத்துல நல்ல வலுவோடு இருக்கக்கூடிய நிலையில இருப்பாங்க. அதே போல அவர்கள் தசாபுத்தி தசா தசா தசாநாதரோட அல்லது புத்திநாதரோட தொடர்புலையும் அவர்கள் இருப்பார்கள். மாரகாதிபதிகளோடு சனியோ ராகுவோ கேதுவோ தொடர்பு பெற்று இருக்கும் பொழுது இவர்கள், அதாவது சனியோ ராகுவோ கேதுவோ தான் மார்க்கத்தை ஏற்படுத்துவார்கள், மார்க்கத்தை நிகழ்த்துவார்கள், அவர்களுக்கே அந்த பலம் கிடைக்கும். ஆக மாரகாதிபதிகளோடு சனி ராகு கேதுகள் தொடர்பு பெற்றுவிட்டாலே சனி தசை ராகு புத்தி, சனி தசை சனி புத்தி, ராகு தசை ராகு புத்தி, கேது தசை கேது புத்தி சம்பந்தப்பட்டு தான் உங்களுக்கு அந்த மார்க்கத்தை நிகழ்த்தக்கூடிய பலம் கிடைக்கும். ஆக மாரக பாதக அஷ்டம விரயாதிபதிகளுடைய தசாபுத்தி காம்பினேஷனோ அல்லது ஆறாம் அதிபதி தசா எட்டாம் அதிபதி புத்தி அல்லது எட்டாம் அதிபதி தசா ஆறாம் அதிபதி புத்தி காம்பினேஷன் வரும் பொழுதோ அல்லது சஷ்டாஷ்டக தசாபுத்திகளாக வரும் பொழுது அந்த சஷ்டாஷ்டக தசாநாதர்கள் பார்த்தீங்கன்னா ஒருவருக்கொருவர் இயற்கையாகவே பகை கிரகமாக இருக்கும் பொழுதோ அல்லது சனி தசா செவ்வாய் புத்தி, செவ்வாய் தசா சனி புத்தி இந்த மாதிரியான காலகட்டங்களையோ மாரக கண்டத்தை ஏற்படுத்தும் அல்லது விபத்துகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகளை உண்டு பண்ணி தரும். அதாவது சனி தசா தொடர்பு விபத்துகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகளை உண்டு பண்ணி தரும். இந்த சனியோ செவ்வாயோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய தசாபுத்திகள் அமைப்புல வரும்பொழுது இதில் யாராவது ஒருத்தருக்கு வந்து ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதியாக இருந்தாங்கன்னு சொன்னா கடுமையாக தோஷத்தை உண்டு பண்ணி தரும். இந்த மாதிரி அமைப்புகளை உண்டு பண்ணி தரும். ஆக இங்கேயும் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆக மேற்கூறிய கண்டிஷன்ல மாரகத்தை ஏற்படுத்துவதற்கான ஆயுள் தோஷத்தை ஏற்படுத்துவதற்கான காலநிலைகள் ஜாதகருக்கு ஏற்படும்.
அடுத்தடுத்து இருக்கக்கூடிய ஜோதிட விதிகளை பார்ப்போம். இரு மாரகத்தான் கொல்லான் என்பது ஜோதிட விதியாகும். இதில் இது யாருக்கு வரும் பார்த்தீங்கன்னா மேச லக்னத்திற்கும் துலா லக்னத்திற்கும் அப்ளிகபிள் ஆகும். மேச லக்னத்திற்கு ரெண்டுக்கும் ஏழுக்கும் அதிபதி யாரு? சுக்கிரன். அவர் கொல்ல மாட்டார். துலா லக்னத்திற்கு ரெண்டுக்கும் ஏழுக்கும் அதிபதி யாரு? செவ்வாய். அவரும் இங்கே துலா லக்னத்திற்கு கொல்ல மாட்டார் என்பது பொதுவான ஜோதிட விதியாகும். ஆனா அதற்கு பதிலாக லக்னாதிபதியாகிய எட்டாம் அதிபதியே உங்களுக்கு எட்டாம் இடத்தோடு லக்னாதிபதியை எட்டாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளும் பொழுது தோஷத்தை தரக்கூடிய அமைப்புகளை வந்து விடுவார். ஏன்னா மேச லக்னத்திற்கு எட்டாம் அதிபதி யாரு? செவ்வாய். துலா லக்னத்திற்கு எட்டாம் அதிபதி யாரு? சுக்கிரன். ஆக லக்னாதிபதியாகிய செவ்வாயோ சுக்கிரனோ எட்டாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளும் பொழுது அவர்களே மாரக தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வல்லமை அவர்களுக்கு வந்துவிடும். இங்கே ஒரு பிளஸ் பாயிண்ட் இருந்ததுன்னா அங்கே ஒரு மைனஸ் பாயிண்ட். இது எல்லாமே பொதுவான ஜோதிட விதிகள் ஆகும். அதே போல மேச லக்னத்திற்கு புதனும் துலா லக்னத்திற்கு குருவும் கடும் தோஷம் தரக்கூடிய கிரகங்கள் ஆவார்கள். ஆக இவர்கள் வரும் பொழுது, இவர்கள் தொடர்பு பெற்ற தசா வரும் பொழுது கடுமையான மாரக தோஷத்தை தரும். பொதுவாகவே இரண்டாம் அதிபதி உங்களுக்கு மாரகாதிபதியாக வந்தாலும் கூட, மாரக தோஷத்தை ஏற்படுத்துவார்கள் என்றாலும் கூட, லக்னாதிபதிக்கு நட்பு கிரகமாக வரும் பொழுது அவர்கள் மாரகத்தை நிகழ்த்த மாட்டார்கள். உதாரணத்துக்கு கன்னி லக்னம். கன்னி லக்னத்துக்கு இரண்டுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியாக அங்கு சுக்கிரன் வருவார். அங்கோ பெருங்கோணத்திற்கு அதிபதியாக சுக்கிரன் வந்து விடுவதால அங்க லக்னாதிபதிக்கு நட்பு கிரகமாக இருக்கிறதுனால இங்க இரண்டாம் இடத்து வேலையாகிய மாரகஸ்தான வேலையை செய்ய மாட்டார். அதுக்கு அடுத்தாப்புல மிதுன லக்னம். மிதுன லக்னத்துக்கு பாத்தீங்கன்னா இரண்டாம் அதிபதியாக சந்திரன் வருவார். சந்திரன் வந்து புதனை தன்னுடைய மகனாக பாவிக்கக்கூடியவர். அதனால சந்திரன் வந்து புதன் சந்திரன் வந்து ஆஹ் மிதுன லக்னத்துக்கு வரும் பொழுது கொல்ல மாட்டார் என்பது பொதுவான ஜோதிட விதியாகும். கடக லக்னத்துக்கு அதே போல கடக லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதியாக சூரியன் வருவார். சூரிய சந்திரர்கள் அதிநட்பு கிரகங்களாக வருவார்கள் அவர்கள். ஆக இந்த மாதிரி அமைப்பில் வரும் பொழுது மாரக தோஷத்தை தரமாட்டார்கள் என்பது பொதுவான ஜோதிட விதியாகும். எல்லா ஜோதிட விதிக்குமே விதிவிலக்கு உள்ளது என்பதை மனதில் நிறுத்தி கொண்டுதான் ஒவ்வொரு விதியையும் கத்துக்கிட்டே வரணும். இது எல்லாமே விதி, இதுக்கு விதி விலக்கும் இருக்கும், அப்படி பார்த்துக்கிட்டே வரணும். ஆக இதெல்லாம் பொதுவான விதிகள். அதுக்கு அடுத்தாப்புல கோச்சார சனி பார்த்தீங்கன்னா ஆயுள் கண்டத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள் மிக முக்கியமான கிரகம் ஆவார் கோச்சார சனி. எட்டாம் அதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திர சாரத்துல கோச்சார சனி போகக்கூடிய காலங்களிலோ அல்லது எட்டாம் அதிபதிக்கு அஞ்சு ஏழு ஒன்பதாம் ராசிகள்ல சனி செல்லக்கூடிய காலங்களிலோ அல்லது எட்டாம் இடத்தையோ அல்லது எட்டாம் அதிபதியையோ சனி தனது மூணு ஏழு பத்தாம் பார்வையால் பார்க்கக்கூடிய காலகட்டத்திலோ ஜாதகருக்கு மாரகத்தையோ அல்லது மாரகத்திற்கு ஒப்பான கண்டத்தையோ ஏற்படுத்தக்கூடிய காலநிலைகள் வரும். இங்கே பார்த்தீங்கன்னா அதே போல கோச்சாரத்துல வரக்கூடிய அஷ்டமச்சனி ஜென்மச்சனி காலங்களிலும் நிறைய பேருக்கு மாரக தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டங்களாக இருக்கும். ஆக எட்டாம் அதிபதியோடு கோச்சாரத்துல சனி இணைவு பெறும் பொழுது அல்லது தொடர்பு பெறும் பொழுது மாரக தோஷத்தை ஏற்படுத்துவார். எட்டில் நிற்கக்கூடிய கிரகங்கள் எந்த கிரகம் இருக்குதோ அதோடு தொடர்பு பெறும் பொழுது இணைவு பெறும் பொழுதும் உங்களுக்கு மாரக தோஷத்தை ஏற்படுத்துவார். இதை மறந்து விடக்கூடாது. இதை போலவே ஜாதகரின் உறவினர்களுக்கும் மாரணம் அல்லது மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்கள், அதாவது மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுவது போன்ற காலத்தையும் ஜாதகரின் ஜாதகத்தை வைத்து நம்ம வந்து அனுசரிக்க அனுமானிக்க முடியும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஜாதகரின் உறவு நிலை என்ன? தாயார் உறவு. தாயாரை குறிக்கக்கூடிய பாவகம் நாலாம் பாவகம். நாலுக்கு எட்டாம் பாவகம் எது? பதினோராம் பாவகம். அந்த பதினோராம் பாவகத்தோடு உங்களுக்கு சனி தொடர்பு கொள்ளக்கூடிய காலகட்டம். தந்தையின் பாவகம் எது? ஒன்பதாம் பாவகம். ஒன்பதுக்கு எட்டாம் பாவகம் நாலாம் பாவகம். நாலாம் பாவகம் அல்லது நாலாம் பாவகாதிபதி நாலாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தோடு சனி தொடர்பு கொள்ளக்கூடிய காலகட்டம். கணவன் மனைவியை குறிக்கக்கூடியது ஏழாம் பாவகம். ஏழுக்கு எட்டாம் இடம் எது? ரெண்டாம் இடம். ஆக ரெண்டாம் பாவகம், ரெண்டாம் பாவகாதிபதி ரெண்டாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தினோடு ச சனி தொடர்பு கொள்ளக்கூடிய காலகட்டம். குழந்தையை குறிக்கக்கூடிய ஐந்து, ஐந்துக்கு எட்டு பன்னிரெண்டாம் பாவகம். மூத்த சகோதரம் பதினொன்னு, பதினொன்றுக்கு எட்டாம் பாவகம் ஆறாம் பாவகம். இளைய சகோதரம் மூன்று, மூன்றுக்கு எட்டாம் பாவகம் பத்தாம் பாவகம். ஆக இந்த பாவகத்திலேயோ அல்லது இந்த பாவகாதிபதியோ அல்லது இந்த பாவகத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தினோடு கோச்சார சனி தொடர்பு கொள்ளக்கூடிய காலகட்டங்கள்ல அந்த ஜா அந்த உறவினரை குறிக்கக்கூடிய ஜாதகரின் உறவினர்களுக்கு தாயோ தந்தையோ ரத்த சொந்தமோ அல்லது வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய அமைப்புகள்லையோ அவர்களுக்கு ஒரு துன்பத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் வரும். இந்த உறவினர்களின் மாரகஸ்தானத்தின் மீது கோச்சார சனி வரும் பொழுது அல்லது இந்த அதிபதிகளை சனி பார்க்கும் பொழுது உறவினர்களுக்கு மரணம் அல்லது மரணத்திற்கு ஒப்பான கண்டம் ஏற்படும் அல்லது உருவாகும். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் உதாரண ஜாதகத்தை பார்த்துட்டு இந்த பதிவை முடிப்போம். அதுக்கடுத்து நம்ம உதாரண ஜாதகத்தை விளக்கம் சொல்லும் பொழுது மேலே இருக்கக்கூடிய விதிகளை அப்படி பார்த்துக்கிட்டே வரும். இப்போ ஒரு உதாரண ஜாதகம் உங்களுக்கு திரையில தெரியுது பாருங்க. இருபத்தி ஆறு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல பிறந்த ஜாதகமாகும். லக்னத்திலே சனி, ரெண்டாம் இடத்துல குரு கேது, சந்திரன், ராகு, செவ்வாய், சூரியன், புதன், சுக்கிரன். இப்ப இந்த கிரக நிலையில பார்த்துங்க, திரையில உங்களுக்கு தெரியுது. இவருடைய இந்த ஜாதகருடைய தந்தை ஸ்தானம் எது? மிதுனம் வீடு, ஒன்பதாம் வீடு மிதுன மிதுன வீடு. மிதுன வீட்டுக்கு எட்டாம் வீடு எது? மகரம். மிதுனத்துக்கு எட்டாம் வீடு மகரம். மேல என்ன சொன்னா தந்தையாகிய ஒன்பதாம் வீடு, ஒன்பதுக்கு எட்டாம் வீடு நாலாம் வீடு. துலாத்திலிருந்து நாலாம் வீடு எது? மகர வீடு. ஆக மகர அதிபதி யாரு? மகர அதிபதியாய் சனி. ஆக இங்க கோச்சாரத்துல வரக்கூடிய சனி ஜனனகால சனியின் மீது தொடர்பு கொள்ளும் பொழுது தந்தைக்கு மா மாரகத்தையோ அல்லது மாரகத்திற்கு ஒப்பான கண்டத்தையோ ஏற்படுத்த வேண்டும். இவரது தந்தை இறந்த காலகட்டம் பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி பதினாலு. இப்போ உங்களுக்கு திரையில அந்த ஜாதகம் தெரியுது பாருங்க. இங்க இருக்கக்கூடிய கோச்சார கிரக நிலைகள் போடப்பட்டிருக்குது. இந்த ஜனனகால சனி மீது கோச்சார சனி பயணம் செய்யும் காலத்துல தந்தைக்கு மாரகம் ஏற்படுகிறது. ஆக இது நிரூபிக்கப்பட்டு விட்டது. இப்ப இதே ஜாதகருடைய தாயாஸ்தானத்துக்கு மாரகஸ்தானத்தை பார்த்து கணக்கீடு செய்யலாம். இப்ப ஜா நாலாம் வீடு இது துலா லக்னம். இந்த ஜாதகர் அதே ஜாதகர் ஜாதகருக்கு நாலாம் வீடு எது? மகர வீடு. நாலுக்கு எட்டாம் வீடு எது? பதினொன்றாம் வீடு. ஆக பதினொன்றாம் வீட்டு அதிபதி சூரியன். இப்ப தாயார் இறந்த கோச்சார நிலை உங்களுக்கு திரையில தெரியுது பாருங்க.
சந்திரன் வந்து மேசத்தில், குரு சனி ரிஷபத்தில், ராகு மிதுனத்தில், செவ்வாய் சிம்மத்தில், சூரியன் புதன் சுக்கிரன் கன்னி கன்னியில், கேது பார்த்தீங்கன்னா அங்கே தனுசு வீட்டில். ஆக நாலாம் வீட்டுக்கு எட்டாம் வீடு எது? சிம்ம வீடு. சிம்ம வீட்டு அதிபதி யாரு? சூரியன். இந்த சூரியனை கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய சனி தனது மூன்றாம் பார்வையால் பார்வையிடுகிறார். ஆக அந்த எட்டாம் வீட்டு அதிபதியோடு கோச்சார சனியின் தொடர்பு ஏற்படுகிறது. ஏற்படும் காலகட்டத்தில் தான் மாரகம் நிகழ்த்த வேண்டும் அந்த உறவுக்கு. அதே கண்டிஷன் படி இங்கே தாயாருக்கு மாரகத்தை ஏற்படுத்துகிறார். இந்த ஜாதகரின் தாயாருடைய ஜாதகத்தையும் தந்தையுடைய ஜாதகத்தையும் வைத்து நாம தனியாக மாரகத்தை எப்போ மாரகம் எப்பொழுது நிகழும் அப்படிங்கிறத வச்சு நம்ம உதாரண ஜாதகத்தை பார்க்கும் பொழுது இந்த ரெண்டு ஜாதகத்தையும் கூட தெளிவாக அவருக்கு எப்போ ஆயில், ஏன் ஆயில் குறைந்த நிலையில இருந்தது அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம். ஆக இந்த கோச்சார சனிக்கு இருக்கக்கூடிய உதாரணத்துக்கு மட்டும்தான் இந்த ரெண்டு ஜாதகத்தை நாம் இன்னைக்கு திரையில பார்த்திருக்கின்றோம். சரி நண்பர்களே, ஆக ஒருவனுக்கு ஆயுளை கொடுப்பவனும் சனிதான், அந்த ஆயுளை முடிப்பவனும் சனிதான் அப்படிங்கிறத ஏற்கனவே பார்த்தோம். ஆக நம்முடைய ஜாதகத்துல வரக்கூடிய மாரக பாதக அஷ்டமாதிபதி விரையாதிபதிகளுடைய தசாபுத்திகளை அனுசரித்து தான் நமக்கு மாரகம் நிகழும் என்பதை நாம் இன்னைக்கு ஜோதிட கருத்தாக பார்த்தோம், பல்வேறு விதிகளோட பார்த்தோம். இதுக்கு அடுத்தாப்புல வரக்கூடிய அமைப்புகள்ல எந்தெந்த லக்கணத்துக்கு யாரெல்லாம் மாரகாதிபதி பாதகாதிபதி யாரும் வந்து மாரகத்தை நிகழ்த்தக்கூடிய வல்லமை உண்டு அப்படிங்கிறத பத்தி விரிவாக பார்ப்போம். அதற்கு அடுத்தாப்புல உதாரண ஜாதகங்களை கொண்டு விரைவாக எத்தனை உதாரண ஜாதகத்தை பார்க்க முடியுமோ அத்தனை உதாரண ஜாதகத்தை விரிவாக பார்த்து கொள்ளலாம். சரி நண்பர்களே, இது நிச்சயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன், பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே போல உங்களை உங்களைப் போலவே ஜோதிடத்தில் ஆர்வம் உள்ள உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணி ஆதரவு கொடுங்கள் என்று தெரிவித்து கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.